MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான்காக உடஞ்சிருப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் பண்ணியிருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சி அரசியலை மட்டுமே செஞ்சுட்டு வரதாகவும் அதற்கான அங்கீகாரம் என்பது கூடிய விரைவில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. மேலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாமகவை விட்டால் வேறு வழி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அதற்கான களம்தான் இப்போது நடந்துட்டு இருக்கு. அதிமுக தற்போது நான்காக உடஞ்சிருச்சு. திமுக மீது விமர்சனம் பலமாக இருக்கு. மற்ற கட்சியை எடுத்துட்டா சத்தம் மட்டுமே அதிகம் கேட்கிறதுன்னு அன்புமணி விமர்சனம் வச்சிருக்காரு. இதுல என்ன வேடிக்கையான விஷயம்னா, அதிமுக இல்லைன்னா பாமக என்ற கட்சியே வெளியே தெரிஞ்சிருக்காது. ஜெயலலிதா கூட்டணி வச்ச பிறகுதான் பாமகவிற்கு அங்கீகாரமே கிடைச்சிது. அதற்கு முன்பு வர பாமகவிற்கு அங்கீகாரமே கிடையாது. 1991ஆம் ஆண்டு பாமக சட்டமன்றத்துல ஒரு இடத்துல மட்டும்தான் வெற்றியே பெற்றாங்க. அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிடுறாங்க. ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியலையே. அதன் பிறகு 1998ஆம் ஆண்டு அதிமுகவோட கூட்டணி வச்சு 5 சீட்டு கொடுத்த பின்னாடி தான் 4 இடத்துல வெற்றி பெறாங்க. 4 இடத்துல ஜெயிச்சதால மட்டுமே இந்திய தேர்தல் ஆணையத்தால அங்கீகாரம் கொடுக்கப்பட்டுச்சு. 2001ஆம் ஆண்டு 27 இடங்கள்ல அதிமுக சார்பில் பாமகவிற்கு சீட்டு கொடுக்கப்பட்டுச்சு. அதுல 20 இடங்கள்ல பாமக வெற்றியும் பெற்றாங்க. அதிமுக தயவால தான் அன்னைக்கு பாமகவோட வெற்றியே சாத்தியமாச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்றம் நாடாளுமன்றம் வரைக்கும் போக அடித்தளமிட்டதே அதிமுக தான். அதிமுக பிளவுபட்டிருப்பதால அதை சாதகமாக பயன்படுத்தி எதிர்கட்சிகள் தொடர்ந்து அவதூறுகளை பரப்பி வந்துட்டு இருக்காங்க. அவற்றையெல்லாம் முறியடிக்க அதிமுக பொதுக்குழு விவகாரம் சுப்ரீம் கோர்ட்ல நாளைக்கு மறு விசாரணைக்கு வர இருக்கு.
மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.